vijay வந்து ஆட்சிக்கெல்லாம் வரவே முடியாது. இந்த வருஷம் இல்லை, அடுத்த வருஷம் இல்லை, அஞ்சு வருஷம் இல்லை, பத்து வருஷம் போனாலும் ஆட்சி.
திமுக நிறைய நல்லது செய்யுது. படிக்கிற பசங்களுக்கு பயங்கர ஹெல்ப்ஃபுல் பண்ணுறாங்க.
tvk தான். அவர் இத்தனை வருஷம் ஆட்சி பண்ணாரு, ஒன்றும் மாறல.
மாசமானா ஆயிரம் ரூபாய் வந்து ஊதியம் எங்க ஆயாக்கு. நான் யாருமே செட்டப் பண்ணதில்ல. அதுக்கு வேணா போடவே, அதுக்கு வேணா ஜாக்கெட்டு அது தேய்ச்சி அது போட்டுக்குது. அந்த ஆயிரம் ரூபாய் எடுத்து கேஸ் வாங்கின்னு போயிடுதுங்க. ஒரு மா ஒரு கேஸ் வாங்கினா ஒரு மாதம் வருதுங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு என்ன அதுக்கு மேலே என்ன தேவை மக்கள் வாழறதுக்கு?
ம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் யார் முதலமைச்சர் வருவா?
tvk தான்.
என்ன காரணம்?
அவர் இத்தனை வருஷம் ஆட்சி பண்ணாரு, ஒன்றும் மாறல. சரி, tvk வந்தால் மாறும்னு பார்க்கலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் யார் முதலமைச்சர் வருவான்னு நினைக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அரசியல் தெளிவாக உள்ள ஆளுக்கிட்ட போய் கேட்டிங்கன்னா திமுக வரும்னு சொல்லுவான். சின்ன பசங்ககிட்டயும் இந்த இப்போ வந்த அரசியல்வாதிங்கிட்டையும் போய் கேட்டிங்கன்னா tvk தான் வரும்னு சொல்லுவான். என்ன நல்லா தெரிஞ்ச அரசியல் உள்ள ஆளுங்க சொன்னால் திமுக தான் வரணும்னு சொல்லுவான். ஏன்னா அதோட கருத்து கணிப்பு என்னன்னா, vijay வந்து ஆட்சிக்கெல்லாம் வரவே முடியாது. இந்த வருஷம் இல்லை, அடுத்த வருஷம் இல்லை, அஞ்சு வருஷம் இல்லை, பத்து வருஷம் போனாலும் ஆட்சிக்கு வர முடியாது. ஆனால் திமுகவுக்கு ஈக்குவலாக ஓட்டு வாங்குவார் எல்லாத்துலேயும். ஆனால் ஆட்சியெல்லாம் பிடிக்கவே முடியாது. ஏன்னா இன்னைக்கு திமுக அந்த மாதிரி நல்ல திட்டங்களாம் செஞ்சுன்னு வராங்க. எங்கள் ஆயா இன்னைக்கு ரேஷன் கார்டு வந்து ஓடும் புதுசாக வாங்குது. இன்னைக்கு ஊட்டாண்ட தான் கொடுக்குறாங்க. நான் ஊ நான் போகும்போது பைக் எடுத்துன்னு போய் என்ன உர்றா உர்றானா நான் பார்த்து போயின்னே நந்து ஓடும்.
சூப்பர்.
இன்னைக்கு ஊட்டாண்ட தான் கொடுக்குறான் அரிசியை. ஆ மாசமானா ஆயிரம் ரூபாய் வந்து ஊதியம் எங்கள் ஆயாக்கு. நான் யாரையுமே செட்டப் பண்ணதில்ல. அதுக்கு வேணா போடவே, அதுக்கு வேணா ஜாக்கெட்டு அது தேய்ச்சி அது போட்டுக்குது. என்ன ஏரி வேலை இல்லைன்னு கூட கவலை. ஏரி வேலை ஈக்குவலுக்கு இதை வந்து அது மேனேஜ் பார்த்துங்க மக்களுங்க. ஏன்னா எங்கள் வீட்லலாம் கேஸு தீர்ந்து போச்சுன்னா இன்னைக்கு எங்கள் அம்மாலாம் கேஸு காசே கேட்கல. எங்கள் அப்பா என்னடா யாரும் கேஸ் கேட்கறது அவசியமே இல்லை. அந்த ஆயிரம் ரூபாய் எடுத்து கேஸ் வாங்கின்னு போயிடுங்க. ஒரு மா ஒரு கேஸ் வாங்கினா ஒரு மாதம் வருதுங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு என்ன அதுக்கு மேலே என்ன தேவை மக்கள் வாழறதுக்கு?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் யார் முதலமைச்சர் வருவான்னு நினைக்கிறீங்க?
திருமாவளவன் எந்த கூட்டணியில் இருக்காரோ அந்த கூட்டணிக்கு தான் நான் ஓட்டு போடுவேன். இப்போ திமுகவில் இருக்கார், நான் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவேன்.
சரி, ஓகே. கண்டிப்பாக திமுக வந்து திரும்ப மீண்டும் ஆட்சி வரும்.
மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு திமுக தான் ஆட்சி அமைக்கும்.
என்ன காரணம் சொல்றீங்க?
திமுக நல் நிறைய நல்லது செய்யுது. படிக்கிற பசங்களுக்கு பயங்கர ஹெல்ப்ஃபுல் பண்ணுறாங்க. அது ஒரு நல்ல விஷயம்.